தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, பார்த்தீங்கன்னா மோட்டர், அதாவது இந்த மாதிரி மோட்டர் இல்லைன்னு சொன்னால் இதை விட வேறொரு மாடலில் இருக்கிற மோட்டர் வந்து நல்லா இருக்குது. அதாவது பழுதாக இல்லை, நல்ல ஒரு குட் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆனால் அந்த மோட்டர் வந்து வேலை செய்யலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், இந்த மோட்டரை வந்து நாம் எப்படி வேலை செய்ய வைக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நல்லா இருக்கிற ஒரு மோட்டர், அதாவது குட் ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மோட்டர் வந்து வேலை செய்யலை அப்படின்னா இந்த மோட்டர் எதனால் வேலை செய்யலை அப்படின்னு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மோட்டரில் வந்து பல வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது 3 வோல்ட்டு, 2 வோல்ட்டு, 5 வோல்ட்டு, 4 வோல்ட்டு, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி 24 வோல்ட்டு வச்சு டிசி வோல்ட்டில் வேலை செய்யக்கூடிய மோட்டர்கள் இருக்குது. ஒரு சில மோட்டரை பார்த்தீங்கன்னா நேரடியாக நாம் பேட்டரி டிசி பேட்டரியிலேருந்து மைனஸ் ப்ளஸ் கரண்ட்டை கொடுத்தா நேரடியாக சுற்றும். ஒரு சில மோட்டரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் நேரடியாக பேட்டரியிலேருந்து கரண்ட் கொடுத்தோம்னு சொன்னால் அந்த மோட்டர் வந்து சுத்தாது. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு சில மோட்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்தாலும் நாம் வந்து கரண்ட் கொடுத்தா சுத்தாது. அது ஏன் சுற்றுதில்லை, எதனால் சுற்றலை அப்படின்றத நாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரை வச்சு நாம் கரண்ட் கொடுக்காமலுக்கு, அதாவது இங்கே வந்து நாம் கரண்ட் கொடுக்காமலுக்கு இந்த மோட்டர்லேருந்து நாம் ஒரு வோல்டேஜ் பவர் எடுக்கணும்னா இங்கே வந்து நாம் நல்ல ஸ்பீட்டாக சுற்றக்கூடிய மாதிரி இதை வந்து நாங்கள் வேலை செய்ய வச்சோம்னா இந்த மோட்டர்லேருந்து நம்மளுக்கு வோல்டேஜ் வரும். இப்போ இந்த மாதிரி வோல்டேஜ் வருதுன்னு சொன்னால், இந்த மாதிரி வோல்டேஜ் வர்ற இந்த சந்தர்ப்பத்தில் இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம், இங்கேருந்து ஒரு டிசி வோல்ட்லேருந்து இங்கேருந்து கரண்ட்டை கொடுக்குற நேரம் இந்த மாதிரி மோட்டர், இந்த மாடலில் இருக்கிற மோட்டர் என்ன செய்யுமெண்டா, இங்கேயும் வந்து இது இந்த ஃபேன் இங்கே சுழற இதிலிருந்தும் ஒரு மின்சாரம், அதாவது கரண்ட் இங்கேருந்து உருவாகி நம்மளுக்கு வெளியில் அவுட் பண்ணும். அதே நேரத்தில் இங்கேருந்து இந்த கரண்ட்டை கொடுத்தோம்னு சொன்னால் இந்த மோட்டர் வந்து சுத்தாது. இந்த மோட்டரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கு கரண்ட்டை கொடுத்தா என்ன நடக்குன்னு கேட்டால் இது வந்து சுத்தாது. என்னன்னு கேட்டால் இந்த சிறகு வந்து இங்கே சுத்துச்சுன்னு சொன்னால் இது சுத்துச்சுண்டா இங்கேருந்து ஒரு வோல்டேஜ் கரண்ட் நம்மளுக்கு வருது. அதனால வந்து நாம் டயோடு டயோடு வந்து போட்டால் மட்டும்தான் சுற்றும். அப்படி இல்லைண்டா இந்த மோட்டர் வந்து சுத்தாது. பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நல்லா தான் இருக்குது, இந்த மோட்டர் நல்லா இருக்குது. இது சுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம், இப்போ நீங்கள் வந்து சில நேரங்களில் இந்த மாதிரி ஒரு மோட்டர் எடுத்து நீங்கள் கரண்ட் கொடுப்பீங்க, ஆனால் மோட்டர் வந்து சுத்தாது. இந்த மாதிரி சுத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா நாம் வந்து பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5392 ஒரு டயோடு வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு டயோடு போட்டால் மட்டும்தான் இந்த மோட்டர் வந்து சுழரும், இல்லைன்னு சுழறாது. அதை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் வந்து மோட்டரில் வந்து மைனஸ் ப்ளஸ் இருக்கும், இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. இப்போ வந்து நான் நேரடியாக கரண்ட்டை கொடுத்துட்டு காட்டுறேன், இந்த மோட்டர் சுற்றுதான்னு பாருங்கள். சுத்தாது. காரணம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பேட்டரியிலேருந்து கொடுக்குற கரண்ட் போனோன்னே இது சுத்த சுழற வலிக்கிடும். ஏன்னா இங்கேயும் வந்து ஒரு எதிர்ப்பு இருக்குது, அதாவது இதுக்குலேருந்து ஒரு மின்சாரம் உருவாகி வெளியில் வர்றபடியாக நாம் டயோடு போடாமல் கொடுத்தோம்னா இந்த மோட்டர் சுத்தாது. இப்போ அதை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ ப்ளஸில் வந்து ஒரு வயரை நாம் ஒட்டி கொள்ளலாம். பாருங்கள், ப்ளஸில் வந்து வயர் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து நாம் கரண்ட்டை கொடுத்து பார்ப்போம், இந்த மோட்டர் வந்து சுற்றுதான்ற பாருங்கள். பாருங்கள், இப்போ டிசி ஓட்டில் ப்ளஸ் வயர் கொடுத்தாச்சு, இப்போ மைனஸ் வயர் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு அடங்கிருச்சு. பாருங்கள், சுத்தலை வடிவாக பாருங்கள். ப்ளஸ் வயர் இங்கே கொடுத்துருக்குறோம், இங்கே மைனஸ் வயர் கொடுக்குறோம். பாருங்கள், சுத்தலை. இப்போ இதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்மளுக்கு கரண்ட் வந்து வெளியேற தெரியுது. பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், பாருங்கள், இங்கே வந்து அடிக்குது கரண்ட், இந்த இடத்துல அடிக்குது, அதாவது ரிட்டர்ன் பண்ணுது. இந்த மாதிரி சுற்றிட்டு நிற்கிறது காரணம்னு கேட்டால் இங்கேருந்து ஒரு எதிர் விசையில் வந்து இங்கேருந்து ஒரு கரண்ட் உருவாகிறனால நம்மளுக்கு இந்த கரண்ட் இங்கேருந்து வருது, அதனால வந்து அடங்கி நிற்கிது. பாருங்கள், இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த டயோடை போட்டுட்டு பார்ப்போம். ப்ளஸில் வந்து ஒரு டயோடை வந்து கொடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ வயரை நான் எடுத்துட்டேன். பாருங்கள், இதில் 53 5392 ஒரு டயோடு எடுத்து ப்ளஸில் கொடுக்குறோம். பாருங்கள், ப்ளஸில் இந்த டயோடை கொடுத்தாச்சு. இப்போ வயர் கனெக்ஷன் கொடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ மோட்டர் வந்து எப்படி வேலை செய்ய போகுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். கொடுத்துட்டோம். பாருங்கள், டயோடு போட்டு வயர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து மைனஸ் வயரை கொடுத்து பார்ப்போம். இப்போ வந்து மோட்டர் வேலை செய்யான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம வேகத்தில் ஸ்பீடாக வேலை செய்யுது.
பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ வேலை செய்யுது. இப்போ இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒரு மோட்டர் மூலமாக ஒரு பெல்ட் போட்டு இதை வந்து நல்லா வேகமாக சுத்த விட்டுட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த கரண்ட்டு இதிலேருந்தே இந்த மோட்டர்லேருந்து ஒரு வோல்டேஜ் வரும். அதனால் வந்து இப்போ நாம் இந்த டயோடை போடாமல் கொடுத்தோம்னா இங்கே வந்து ஒரு எதிர்ப்பு விஷயம் இருக்குது. அதாவது இங்கேருந்து மின்சாரம் வெளியே அவுட்டில் வரக்கூடிய ஒரு தன்மை இந்த மோட்டர் இருக்கிறபடியாக நாங்கள் வந்து டயோடு போடாமல் கொடுத்தா இந்த மாதிரி மோட்டர் வந்து சுழறாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டயோடை போட்டு கொடுத்தோன்னே இந்த மோட்டர் வந்து நல்ல ஒரு ஸ்பீடில் பாருங்கள், நான் கொடுக்குறேன். இது ப்ளஸ், இது மைனஸ். பார்த்தீங்கன்னா இப்போ சட்டப்படி வேலை செய்யுது. இந்த மாதிரி தான் நண்பர்களே, இந்த மாடலில் இருக்கிற மோட்டர் வந்து உங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் சில வேலை நினைக்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமா நினைக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதாவது சில நேரங்களில் சிறுவர்கள் வந்து இந்த மாதிரி மோட்டர் எடுத்து வந்து சில ஆக்கங்கள் எல்லாம் செய்வாங்க. அதுக்கு வந்து அப்படி சுத்தாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த மாடலில் இருக்கிற மோட்டருக்கு இந்த மாதிரி ஒரு டயோடு வந்து போட்டு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் சுற்றும், இல்லைன்னா சுழறாது. நீங்கள் கொடுக்குற கரண்ட் வந்து உள்ளுக்கு வந்து லோடாகி இது வந்து அப்படியே அடங்கி நிற்கும், சுழறாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றுது. நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வாயில பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.